ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல இப்போ ரியா வந்திருக்காங்க, நம்ம அரோராவோட ஃப்ரெண்டு. சரி, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரியா பாருக்கிட்ட கேட்குறாங்க, இந்த ஒரு பய்யனுக்காக நீங்கள் ரெண்டு பொண்ணு வந்து சண்டை போடுறீங்களே, அது ரொம்பவே கேவலமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பாரு என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அதை ஆல்ரெடி வந்து கிவ் அப் பண்ணிட்டேன், எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லிட்டேன். ஆனால் ரியா வந்து அதுக்கு பதில் சொல்கிறாங்க, நீ சொல்கிற மாதிரிலாம் நடக்கிறது எனக்கு தெரியலை, நீ வந்து வேணும்னே வந்து அரோராவை டார்கெட் பண்ணுற அந்த மாதிரி தான் வந்து பேசுகிறாங்க. எனக்கு இதில் ஒரு விஷயம் புரியலை, ஏன் வந்து ரியா அரோரா கிட்டே கேட்க மாட்டேன்றாங்க? அரோரா எவ்வளோ தப்பான வேர்ட்ஸ்லாம் வந்து பார்வை சொல்லியிருக்காங்க. இது வந்து அவங்க முன்னாடி சொன்னால் கூட பரவாயில்ல, பார்வை இல்லாத டைமில் வந்து பார்வை கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அது வந்து கேட்கலாம் இல்லையா? நீ உன்னோட ஃப்ரெண்டை திருத்த பாரு, எதுக்கு நீ வந்து பாருக்கிட்ட வந்து போய் கேட்டுட்ருக்க? பாரு கமருதீன் ஒரு விஷயம் ஓடிட்டுருக்குன்னு ஊருக்கே தெரியும். ஸோ அதை விட்டுட்டு நீ வந்து பாரு தான் தப்பு, நீ தான் இடையில வரேன்னு சொன்னால் இது என்ன நியாயம்? கமருதீன், பார்வதி, அரோரா இந்த விஷயத்தில் வந்து ஏதோ பாரு மீது மட்டும்தான் வந்து தப்பு இருக்கிற மாதிரி தான் வந்து இப்போ ரியாவோட பேச்சு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. இத்தனைக்கும் பாருக்கு தெரியாது அரோரா என்னெல்லாம் விஷயங்கள் பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பாரு வந்து ரொம்ப கேவலமான வேர்ட்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அரோரா. அந்த பொண்ணு இப்படிப்பட்டவ அப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு நிறைய டேஷ் டேஷ் வேர்ட்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதை கூட எபிசோடில் காமிச்ச மாதிரி தெரியல. மேக்ஸிமம் வந்து என்னெல்லாம் கட் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் பாரு கிட்ட மட்டும் கேட்குறாங்க? உங்களோட ஃப்ரெண்டுக்காக கேட்க வந்தீங்கன்னா ஃப்ரெண்டை திருத்திட்டு விளையாட சொல்லுங்கள். பாருக்கிட்ட சொல்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் இந்த ரியாவுக்கு கிடையாது. வெளியே ரியா இன்டர்வியூ கொடுக்கும்போது பாருக்கு ஆப்போசிட்டாக தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டான அரோராவை வந்து ஏன் வந்து கேட்கல? ஏன் அரோரா, உனக்கு தான் தெரியல, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ரிலேஷனில் இருக்காங்க, இதுக்கு நடுவில் நீ ஏன் போகிறேன்னு சொல்லிட்டு கேட்க வேண்டியது தானே? அது கேட்கறதுக்கு துப்பு இல்லை, பாருக்கிட்ட வந்து கேட்குறாங்க.